சீதரா, என் உயிர் தம்பிகளில் அன்பு, பாசம், நேசம், அரவணைப்பு என அனைத்தையும் ஒன்றாக பெற்ற எனது வலதுகரமாக இருந்து என் பாசமிகு தம்பியே ஐயா சீதரா, ஏனப்பா உனக்கு இந்த அவசரம்? என்னிடம் எதையும் சொல்லாமல் இருக்கவும் மாட்டாய். எங்கு சென்றாலும் சொல்லுவாயே, சொல்லாமல் கொல்லாமல் விண்ணுலகம் சென்று விட்டாயே, எப்படி தாங்குவேன் ஐயா? பல ஆண்டுகளாக என்னோடு, என்னில் பாதியாக என்னோடு பயணித்தாயே, பாதியில் இறக்கிவிட்டு போய்விட்டாயே. என் நம்பிக்கையை, எனக்கு கிடைத்த வெற்றியின் ஆதாரமே நீதானப்பா. வெற்றி மாலையை எங்களுக்கு தந்துவிட்டு மரண மாலையை சூட்டிக் கொண்டாயே. என் அன்பு தம்பியே சீதரா, ஆயிரம் கரங்கள் உறுதுணையாக இருந்த போதும் உன் சிறு வயதில் நான் செய்ததை என்னுடைய வயதான காலத்தில் செய்து உன் கடனை நிவர்த்தி செய்து கொண்டாயடா. நீ எல்லா நாட்களிலும் எனக்காக உன் வீட்டிலிருந்து அமுதை எடுத்து வந்து என்னை சாப்பிட வைத்து அழகு பார்த்தவனே, உன் கரங்களால் என்னை அரவணைத்து கடைசி வரை என்னை பாதுகாப்பாய் என்று இருந்த என்னை தவிக்க விட்டு பாதியிலேயே போய்விட்டாயே. என் இனிமையின் இனிமையான சீதரா, என் பார்வையின் பொருளறிந்து அதற்கு ஏற்றாற் போல் நடந்த நீ என்னை பரிதவிக்க விட்டு போனதென்ன? என் சுறுசுறுப்பே இழையிழந்து போனது போல் துடிக்கின்றேனடா. எதிலும் நிதானம் காட்டி சிந்தித்து செயலாற்றும் நீ மரணத்தில் மட்டும் அவசரம் காட்டி என்னை கதறவிட்டாயே சீதரா. உன்னுடைய பேச்சு பாடல் திரும்ப கேட்க முடியுமா சீதரா?
வருவார நேகங்கோடி வந்துன் சரணடைந்து பெறுவார் சுகங்கள் நாடி. வரமளிக்கும் வாராகி சந்நிதி தேடி வருவார நேகம் கோடி வந்துன் சரணடைந்து பெறுவார் சுகங்கள் நாடி. வரமளிக்கும் வாராகி சந்நிதி தேடி வருவார நேகம் கோடி. நித்தம் அருள் புரிவாய் சேயிந்தன் சித்தம் அருள் புரிவாய். அத்திமுகன் தாயே நவசக்தி வராகி நித்தம் துணை புரிவாய். சேந்தன் சித்தம் அருள் புரிவாய்.
சதா உந்தனையே நினைந்துருகி பதாம்புஜம் பணிந்தேன் இந்தனை சதா உந்தனையே நினைந்துருகி பதாம்புஜம் பணிந்தேன் உந்தனை சதா உந்தனையே. சகல கலாவல்லி தேவி சாட்சாத்கரி நளின மிருதுள சரள சுகுண வாக்பவ சகல கலாவல்லி தேவி.
அவரது மனைவி, மகன், அக்காள், அண்ணன், தம்பி, உற்றார் உறவினர்கள், அவருடன் பணி செய்தவர்கள், உரிமையாளர் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்கள். அன்னாரின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை நோக்கி வேண்டுகிறேன்.